வணக்கம் நண்பர்களே, இந்த வெளிச்ச நண்பர் வணக்கம். பதிவு பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், இந்த ஜாஃபர் சாதிக் இந்த பேரை கேட்டாலே உலகம் பூரா திமுக வள வளர்ந்தவர் நபர், அயலகானின்னு உலகம் பூரா ட்ரக்கு கொண்டு சேர்த்த நபர். இங்கேயும் ஹெல்ப் பண்ணி இப்போ கூடி பாருங்கள், மங்கைன்னு படம்னா மறுபடியும் இப்போ ஒரு காதலிக்கு நேரமில்லைன்னு படம் ட்ரஸ்ட்டு மூலிமா உதயநிதி ஒய்ஃபு ட்ரஸ்ட்டுக்கு அது மூலிமா எடுக்கிறதாக சொல்கிறாங்க. அவரெல்லாம் ஏற்கனவே விசாரிச்சாச்சு. இப்போ இவங்க விசாரிச்சிருக்கும் போது மேற்கொண்டு ஆஸ்திரேலியா அந்த நாட்டில் எல்லாம் இருக்காங்க இல்லையா, நியூசிலாந்து, அமெரிக்கா, அவங்கெல்லாம் கேட்குறாங்க. இப்போ முதல் கட்டம் ஆஸ்திரேலியா வரும்போது ஏற்கனவே இவங்க விசாரிச்சவங்க இன்னும் விசாரிக்க வேண்டியிருக்கு. அப்போ அவர் வந்து ஆஸ்திரேலியா வந்து தனிப்பட்ட முறையில் இல்லாமல் எங்களுடைய என்சிபி இந்தியாவோட சேர்ந்தே நீங்கள் விசாரிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ இவன் வந்து ஒரு வேளை இந்த அரசியல்வாதிகள் பேரெல்லாம் சொல்ல காலம் தாழ்த்தினா அவங்க கண்டிப்பாக அதை வாங்கிடுவாங்க. ஏன்னா அங்கே இருக்கவங்க பேர் சொல்லிடுவாங்க, எங்கெங்கே யார் எந்த அரசியல்வாதி வந்தது. ஸோ எந்த அரசியல்வாதியும் தப்ப முடியாது அதுலேருந்து. இப்போ நாளைக்கு உதயநிதிக்கும் வரலாம், சொல்லப்போனால் முதல்வருக்கும் வரலாம். ஏன் சாதாரண ஒரு பதினெட்டு வயசுல குடிக்கலாம்னு சொன்ன கெஜ்ரிவாலே இந்த இந்தான்னு எட்டு சம்மனு போகாமல் இந்த கெஜ்ரிவால் ஏமன் சோரன் அந்த லேண்டில் இது கிராப்பிங், அப்புறம் கவிதா மாட்டியாச்சு இப்போது தெலுங்கானாலேருந்து. இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு சாதாரண இல்லை, அது ஒரு இதுதான் மதுபானத்துக்கு அப்படின்னா இந்த ட்ரக்ஸு, மெத்தப்பட்டமின் ட்ரக்ஸு இதுக்கு என்னன்றது பாருங்கள். அதான் இப்போ வந்து இதில் யாரோ முக்கியமான நபர்னது எனக்கு யாரும் தெரியாமல் வந்து இப்போ நமக்கு பார்த்தா பலவித பேர் பேசுகிறதுல பார்த்தா இப்போது சபரீசன் வந்து மேலே பேசிகிட்ருக்காரு அப்படிங்கிறாங்க. அதைத்தான் ஒரு வேளை அவர் வந்து சும்மா கொஞ்சம் பேரோட போக முடியல, இது பண்ண முடியாது. இந்த சபரீசன் மேலேயே அந்த ஜி ஸ்கொயரில் இந்த மாதிரி பல வித கம்பெனி ஆரம்பிச்சது, பேங்கெல்லாம் ஃபாரினில் ஆரம்பிச்சது இருக்கு இல்லையா. அப்போது யாராவது ஒரு வலுவான் இருந்தால் தான் இந்த கட்சி காணாம போகும், மோடி சொன்ன மாதிரி. அப்போ இது வந்து எப்படி சந்திரபாபு நாயுடு வந்து என்டிஆரை காலி பண்ணி மருமகன் வந்து அப்புறம் மூணு நாலு தடவை ஆண்டார். அப்போ பிஜேபி இங்கே வளர்கிறதுக்கு இந்த மாதிரி இப்போ ஏடிஎம்கே தான் இருக்கும்போது ஒரு வேளை இந்த மாதிரி ஏக்நாத் ஷிண்டே யாராவது உருவாகலாம். இது எல்லாமே ஜூன் நாலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அவர் ரெடியாக இருக்குது. இப்போ என்சிபியில் அமலாக்கத்துறை, மணி லாண்ட்ரிங் எல்லாம் ஜூன் நாலுக்கு அப்புறம் டப்பு டப்பு போட்டு அடிச்சிடுவாங்க திமுக. இவெல்லாம் வாடி வதங்கிட்டு போய் இவர் போய் கொடைக்கானலில் குழு குழு கேட்குது, ஸ்டாலின் உட்காந்துட்டுருக்காரு. சரி, இது ஒரு பக்கம் இருக்குது. இந்த போதை கலாச்சாரத்தால் காவல்துறை வச்சுருக்க ஸ்டாலின் அதை கண்டுக்கிறது இல்லை, காவல்துறை அதை ஏறெடுத்து பார்க்கறதில்ல, கைப்பாய மாறியாச்சு. அதனால் வந்து பல கொலைகள் நடக்குது, பல சம்பவங்கள் அரங்கேறுது.
எச் ராஜா சொன்ன மாதிரி இந்த ஒரு பேட்டி சொன்னார் இல்லையா, கஞ்சா காடு தான் தமிழகம், அப்படி தான் வச்சுக்கணும். கஞ்சா மது போதை கலாச்சாரம் தள்ளாடுது தமிழகம். என்ன இது வந்து கூடிய சீக்கிரமே ஃபாரின் அந்த ஆஸ்திரேலியா நியூசிலாந்து வர வர அப்படியே மாற ஆரம்பிச்சிடும். எல்லாம் ஆட்சி காட்சி எல்லாம் மாற ஆரம்பிச்சிடும். இது விரைவில் நடக்கத்தான் போகுது. இன்னும் ஒரு முப்பது நாள் அந்த பக்கம் ஒரு தேர்ட்டி த்ரீ டேஸ் வச்சுக்கோங்க. இப்போ ஒன்று இந்த மாத கடைசியாகும் போதே ஃபிஃப்த்து ஆகும்போது இந்திய கூட்டணி காலியாயிரும். முதல் கட்டம் மணல் மாஃபியா பிடிக்க ஆரம்பிக்கலாம். துரைமுருகன் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். ஏன் உதயநிதி ஃபாரின் போகிற அப்படி கொடைக்கானல் போகிற ஃபாரின் ஒரு இருபது நாள் போகிற அப்படின்னா உதயநிதி வந்தண்ணியும் கூடி வரலாம். எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன், அப்படியே அழைச்சிட்டு போயிடுவாங்க உதயநிதி. ஸோ ஒரு பக்கம் இந்த மாதிரி நிறையா வரும். ஏன்னா முதல்வர் இருந்தால் கைது பண்ணக்கூடாது என்ன இருக்குது, அவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணலையா? ஹேமந்த் சோரனையும் அந்த மற்ற இவர் கெஜ்ரிவாலையும் முதல்வர் தானே, அதே முதல்வர் தான் நீங்கள். சரி, இதெல்லாம் போக சென்ட்ரல் திட்டமெல்லாம் இங்கே சரியாக கொடுக்கறதில்ல. ஒரு சில ஸ்டேட்டு முரண்டு பிடிக்கிறான், மம்தா ஸ்டாலின் இந்த மாதிரி. அப்போ இனிமேல் மோடி வந்தார்னா இதுக்கு ஒரு இது பண்ணுவார். எப்படி யூனிஃபார்ம் சிவில் கோடு ஒரு சில இனி பெண்டிங்கில் கொண்டு வரும். இன்னும் சில முக்கியமான முடிவு எடுக்கிறத நானூறு முந்நூற்றம்பதுங்கிறார். அது வந்த நீயுமே இப்போ எப்படி முக்கியமான காஷ்மீரில் எடுத்த மாதிரி அதுக்கும் மேலே இப்போ ஒரு ஒரு வாகனம் வந்து பக்கத்து இதுக்கு போனாக்கா ஒரு மாதிரி அங்கே லஞ்சம் வாங்குறது இருக்கும். அது மருத்துவம் க வெஜிடபிள்ஸு ஏதோ கொண்டு போவோம் இல்லையா, இந்த மாதிரி வாட்டர் நிறையா மருத்துவ இது உபகரணம் ஏதோ இருக்கும். அதனால் ஒரே நாடு ஒரே தேர்வு, ஒரே நாடு ஒரே போக்குவரத்து அந்த மாதிரி மாற்றிடுவாங்க போலீஸ் தரப்பு இதெல்லாம். இதை ஃபஸ்ட்டு கொண்டு வந்துட்டாருன்னா அந்த அந்த நம்பரில் மாதிரி மாறி மாற ஆரம்பிச்சிடும். டூ வீலருக்கு, காருக்கு, ஹெவி வெஹிக்கிள்க்கெலாம். குறிப்பாக ஹெவி வெஹிக்கிள் தான் இன்டர்ஸ்டேட் போகுது. அப்போ தங்கு தடம் இல்லாமல் போகணும். அப்போ அது என்ன ஆகுனாக்க உங்களுக்கு எந்த விதமான இதுவும் தேவையில்லை, அது பாட்டுக்கும் போய் சேர போய் சேர இடத்துல போகும். அப்போது உயிர் காக்கிற மருந்தாக இல்லாட்டி விலை இந்த ஃபுட்டோ அதெல்லாம் வந்து நார்மல் ரேட்டில் கிடைக்கும், டேக்ஸ் இல்லாமல் இருந்தால். இந்த மாதிரிலாம் வைப்பார். அதே மாதிரி தான் ஒரே அந்த இது இது போக்குவரத்துக்கு. அதே மாதிரி நதிநீர் இணைப்பு அது பல லட்சம் கோடி வேண்டியிருக்கு. இப்போ கோடி சூலூருக்கு சொல்லியிருந்தார் இல்லையா அண்ணாமலை, பத்தாயிரம் கோடிக்கு மேலே தேவை, அந்த நல்லாறு திட்டத்தை இணைக்கணும்னு ஏதோ பல்லடம் பக்கம் சொல்லி இதெல்லாம் கொண்டுருவாங்க. லோக்கல் ரிவர் மட்டும் இல்லை, அதை செப்பரேட்டர் மட்டும் இல்லை, நதிநீர் இணைப்புனா அந்த பக்கத்துலேருந்து தான் கொண்டு வரணும். பீகார் அந்த பக்கத்தில் கங்கையெல்லாம் போய் வெஸ்ட் பெங்காலில் கங்கை கடலில் கலக்குது, அதை இப்படி சேனல் பண்ணி வந்தால் இந்த சண்டை போடுறாங்களே காவேரிக்கு, இதெல்லாம் மாற்றுறது ஒரு பக்கம். அதனால் என்ன ஆகும்னா இன்னும் ஃபுட் க்ரோத்துலேருந்து, ஏன்னா இந்த கருணாநிதினால தானே அந்த பக்கம் டேம் கட்டி ஃபுட் க்ரோத் இல்லாமல் பண்ணி குட்டிச்சோறு பண்ணது. அந்த ப பையன் மேலேயும் சாராயம் ஆறாக ஓடிட்டுருக்கு. அப்போ அதெல்லாம் பண்ணும்போது அது கொஞ்சம் ஒரு அது டைம் எடுக்கும், ஒரு ஸ்பெல்லில் பண்ண முடியாது. பட் பண்ணிட்டாங்கன்னா அதில் வந்து ஒரு வேளை அதில் ஸ்மால் கப்பல் போக்குவரத்து விட்றதுலேருந்து அந்த நேரம் குறைவாக பண்ணுறதுலேருந்து பல விதமான மக்கள் தேவையான பொருட்கள் வர்றது எல்லாமே ஆகும்போது எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். நீர்வழி போக்குவரத்து உருவாகும். இது கரண்ட்டுக்கு அதுலேருந்து பண்ணலாம். பின்ன அந்த விவசாயத்துக்கு இப்படிலாம் பண்ணலாம். இந்த மாதிரி திட்டமெல்லாம் கொண்டு வருவாங்க. அதான் வளர்ச்சிக்கான அரசியல் சொன்னது அதுதான். இப்போ மேலே எப்படி கொள்ளையடிச்சிட்டு போகலாம், எங்கே என்ன பண்ணலாம், ட்ரக்கு கடத்தனை உள்ளே வைக்கலாம். இது இது வீழ்ச்சி. வீழ்ச்சின்னா மக்கள் தான் வீழ்ச்சி. அவன் அவன் வளர்றது வீக்கம். இதுதான் ஒழிக்கணும் திராவிடத்தை. அது மோடி வந்து உட்காந்துனையும் பண்ணிடுவார். அது நம்ம சொல்கிற அந்த ஒரே நாடு ஒரே போக்குவரத்தும் கொண்டு அப்போ என்னென்னு நிறையா ஐடியாலாம் இருக்குது. ஒன்று ஒன்றா பண்ணிடுவாங்க. குழந்தைகளுக்கானது அப்போ கல்வித்துறைக்கும் அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. இவன் வந்து நான் கொண்டுற மாட்டேன், என் கல்வி கொண்டுறேன், அந்த அந்த இதெல்லாம் ஆகாது. ஒரே இது பண்ணும், எல்லா மாநிலமும் பண்ணுறேன் நீயும் பண்ணு அப்படின்ற மாதிரி. இல்லாட்டி அந்த கல்விக்கான சப்சிடி கட் பண்ணுவாங்க. ஏதோ ஒன்று ஃபஸ்ட் ஸ்டெப் எடுத்தால் தான் நான் இறங்கி வரும். நீ ஆஃப்டர் ஆல் இங்கே உள்ள ரீஜனல் பார்ட்டி தானே அரசு. அதாவது இங்கே வெறுப்புக்கூடாது, கொன்ற திட்டத்தை கொண்டு வந்து இங்கே இது பண்ணணும். அதுதான் ஒரு புத்திசாலித்தனம். இது வந்து பார்ட்டி அந்த பார்ட்டி வேறு அப்படி பார்க்கக்கூடாது, கவர்மெண்ட் கவர்மெண்ட் பார்க்கணும். பார்ப்போம். நன்றி.